கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் 8 முக்கிய அரசியல் கட்சிகள் இணைந்து ஐக்கிய மக்கள் கூட்டணி ஸ்தாபிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளராக ப. அரியநேத்திரன், பவித்ரா வன்னியாராட்சியின் ஆதரவும் ரணிலுக்கு. ஜனாதிபதி தேர்தலுக்காக 22 பேர் கட்டுப்பணம் செலுத்தினர். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் சிறைச்சாலைகள் ஆணையாளர் எமில் ரஞ்சன் லமாஹேவா விடுவித்து விடுதலை. முன்னாள் பிரதி போலீஸ் மாதிபர் வாஸ் குணவர்தன உள்ளிட்ட 6 பேரின் மரண தண்டனையை வலுவற்றதாக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு நிராகரிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் இன்று அறிவிக்கப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் கூட்டத்தின் பின்னர் பொது வேட்பாளராக அவரின் பெயர் அறிவிக்கப்பட்டது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் தரப்பு பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டார். இன்றைய கூட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நா. ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவநாதன் வேந்தன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் உள்ளிட்ட சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான யோசனைக்கு செயலொரு வழங்கும் நோக்கிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை கடந்த மாதம் 22ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. 8 தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச் சபையும் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருந்தன. இந்த உடன்படிக்கையின் பிரகாரம் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது.
திரு அரியநேந்திரன் அவர்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பாக, இலங்கை வாழ் தமிழ் மக்களின் சார்பாக அவரை நாங்கள் ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றோம். அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததன் காரணமாக அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக களமிறக்கப்படுவார். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையகம் தேர்தல் நியமனங்கள் செய்யப்பட்டது, வேட்பாளர் நியமனங்கள் செய்யப்பட்டதற்கு பிற்பாடு அதற்கான சின்னத்தை ஒதுக்குவார்கள். ஆகவே அதுவரை அது என்ன சின்னம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சுயேட்சை வேட்பாளராக தமிழ் மக்கள் சார்பாக திரு அரியநேந்திரன் அவர்கள் இப்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கின்றார். நாங்கள் ஓரிரு நாட்களுக்குள் அவருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்படும், அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இன்றோ நாளையோ நாங்கள் அந்த கட்டுப்பணத்தை செலுத்துவோம். நாங்கள் இப்பொழுது பிரச்சாரம், நாங்கள் இந்த இதனுடைய விவாதம் என்பது ஒரு பிரச்சாரம் தான். கடந்த 6 மாசங்களாக இது தொடர்பாக 10 எழுத்தாளர்கள் நிறையவே எழுதியிருக்கிறார்கள். நாங்கள் நிறையவே பேசியிருக்கிறோம் தொலைக்காட்சியில், பொதுவெளியில். ஆகவே இந்த பிரச்சாரம் என்பது ஒரு என்னென்று சொல்றது ஒபிஷியலாக உத்தியோகபூர்வமான முறையில் மிக விரைவாக ஆரம்பிக்கப்படும். மட்டக்களப்பில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த பிரச்சார வேலைகள் என்பது ஆரம்பிக்கப்படும். ஆகவே இந்த பிரச்சாரம் நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வுகளை கொண்டு வருவதற்கு ஒரு நகர்வை ஏற்படுத்துவதற்கான முறையில் அந்த வெற்றியை தமிழ் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களினுடைய அந்த அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான ஒரு விடயத்தை அது சர்வதேச வெளிக்கு கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக இது மிக பெருமளவிலான உதவிகளை செய்யும்.
இன்றைய இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்க வேண்டிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் சில தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இன்று அவர்களாலே பாராளுமன்ற கடமைகளும் குறுக்கெடுக்கிற நிலைமையிலே அவர்கள் விரும்பியும் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் அவர்கள் சார்ந்த கட்சிகளை, அந்த கட்சிகளைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் இங்கே பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களோடு அமர்ந்திருக்கிறார்கள்.
Sri Lanka decides.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஐக்கிய மக்கள் கூட்டணி இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கான உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசவின் தலைமையில் கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் இன்று காலை இந்த நிகழ்வு நடைபெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக உருவாக்கப்பட்டுள்ள இந்த கூட்டணியில் 8 முக்கிய அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன், சுதந்திர மக்கள் காங்கிரசின் சார்பில் பாராளுமன்ற குழு தலைவர் பேராசிரியர் GL Peiris, சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் டலஸ் அழகப்பெரும, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, பிரஜைகள் குரல் மக்கள் இயக்கத்தின் தலைவர் அர்ஜுன ரணதுங்க, நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் செயலாளர் ELB Sameel, முற்போக்கு தமிழரசு கட்சியின் செயலாளர் விஜயசுந்தரம் ரமேஷ், திவிதன ரணவிரு அமைப்பின் தலைவரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க, அரச குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவி தேவிகா கொடித்துவக்கு ஆகியோர் கூட்டணியின் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். கட்சியின் தேர்தல் நடவடிக்கை பிரதானி சட்டத்தரணி சுஜீவ சேனசிங்கவினால் கூட்டணியின் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டது.
ஊழல் மோசடிகளை அடியோடு வேரறுப்பதற்கான பலம் வாய்ந்த சட்டக்கட்டமைப்பு, ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக வலுவான சட்டம், கொள்ளையடிக்கப்பட்ட நாட்டின் பணத்தை மீண்டும் பெற்றுக் கொள்ளுதல், வலுவான சர்வதேச தொடர்புகள், 10 லட்சம் தொழில் வாய்ப்புகள், எதிர்வரும் எந்தவொரு தேர்தலிலும் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுதல், சுற்றுச்சூழலுக்கு பொருத்தமான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் உள்ளிட்ட யோசனைகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, லக்ஷ்மண் கிரியல்ல, இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார், இம்ரான் மஹ்ரூப் உள்ளிட்ட பலரும் இன்றைய கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
අද ඓතිහාසික දවසක්. ශ්‍රී ලාංකීය දේශපාලන වංශ කතාවේ දැවැන්ත පරිච්ඡේදයක් එක ආරම්භයක ඓතිහාසික යුග මෙහෙවරකට මුල පුරන අවස්ථාව.
இன்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள். இலங்கை அரசியலின் ஒரு அத்தியாயத்தின் ஆரம்பமாக இன்றைய நாள் அமைகிறது.
අප මාතෘ භූමියේ ලක්ෂ 220 දෙනෙකුගේ අභිලාෂයන් අරමුණු සාක්ෂාත් කර ගැනීම උදෙසා සමගි ජන බල සන්ධානය, ජනතාවාදී සන්ධානය, පොදු ජන හිතකාමී රටේ ජනතාවගේ දුක කඳුල වේදනාව වේදන සන්ධානය පමණක් නොවේ.
எமது தாய் நாட்டின் 220 லட்சம் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக ஐக்கிய மக்கள் கூட்டணி, மக்கள் நேய கூட்டணி, நாட்டு மக்களின் துன்பத்தையும் துயரத்தையும் கண்ணீரையும் அறிந்த அதை உணர்ந்த கூட்டணி மாத்திரமல்ல, சூழ்ச்சிகள் ஊழல்களிலிருந்து விடுபட்டு நாட்டில் துன்பப்படும் மக்களுக்கு பதிலளிக்கும் கூட்டமைப்பாக இன்றைய கூட்டணியை நாம் உருவாக்கியுள்ளோம்.
උප්පරවැටි උප්‍රකට වංචනික දේශපාලන රටාවෙන් බැහැර වී මේ රටේ දුක් ජනතාවට උත්තර සපයන විසඳුම් ලබා දෙන සන්ධානය අද අපි මේ ආරම්භ කළේ කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
ஊழல் மோசடிகளூடாக நாட்டை வங்குரோத்து அடைய செய்த பொருளாதார குற்றவாளிகளை நாம் நீதிமன்றத்தின் முன்னிறுத்தி எமது கடமையை நிறைவேற்றுவோம்.
දූෂිත වංචනික ක්‍රියාදාමයන් තුළින් රට බංකොලොත් කරපු ඒ ආර්ථික අපරාධකරුවන් අපි අත්අඩංගු ඉදිරියට ගෙන ඇවිල්ලා නීතිය හමුවේ යුතුකම් ඉෂ්ට කරනවා පමණක් නෙමෙයි.
நாடு இழந்த ஒவ்வொரு டொலரையும் ஒவ்வொரு ரூபாவையும் ஒவ்வொரு சதத்தையும் எனது நாட்டு மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு பயன்படுத்துவோம் என்பதை கூறிக்கொள்கின்றேன். ஏற்றுமதியை இலக்காக கொண்ட பொருளாதாரத்தை ஏற்படுத்தும் வகையில் 341 பிரதேச செயலகங்கள், உப பிரதேச செயலக பிரிவுகளில் உற்பத்தி தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம்.
රටට අහිමි වුණු හැම ඩොලරයක්ම, හැම රුපියලක්ම, හැම සතයක්ම අපේ රටේ පොදු ජනතාවගේ උන්නතිය තකා ඒ යොමු කරනවා.
21ஆம் திகதி நீங்கள் வழங்கும் ஆணையின் ஊடாக செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதியிலிருந்து இந்த அனைத்தையும் யதார்த்தமாக மாற்றுவதற்கும் அனைவரது கண்களுக்கு புலப்படும் வகையிலும் செவிகளுக்கு எட்டும் வகையிலும் இதயத்திற்கு உணரும் வகையிலும் அந்த அபிவிருத்தி திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம்.
අපනයන කේන්ද්‍රීය ආර්ථික සංවර්ධනයට මුල පුරන ප්‍රාදේශීය ලේකම් උපලේකම් කොට්ටාස 341 නිෂ්පාදන කර්මාන්ත ප්‍රවර්ධනය කරන්නට අපි කටයුතු මං ඔබට පොරොන්දු වෙනවා 21 වෙනිදා ඔබ ලබා දෙන ජනතාවාදී ශක්තිය තුළ සැප්තැම්බර් 22 වෙනිදා ඉඳලා මේ කියන හැම දෙයක්ම මහ පොළොවේ සත්‍ය යථාර්ථය බවට පත් කරන්නට හැමෝගේම ඇස්වලට පේන්න, කන්වලට ඇහෙන්න, පපුවට දැනෙන්න ඒ මහා දැවැන්ත සංවර්ධන වැඩපිළිවෙල අපි ක්‍රියාත්මක කරනවා.
ஆகவே ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று விமர்சனங்களை முன்வைக்காமல் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவதற்கு வருமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன். அமைச்சு பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்காக அல்ல, பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்காக அல்ல, தவிசாளர் பதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக அல்ல, அடிவரடிகளுக்கு பதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக அல்ல, நாட்டை கட்டி எழுப்புவதற்கே ஐக்கிய மக்கள் கூட்டணி பாடுபடும். குறைவாக நித்திரை கொண்டு அதிகளவில் பணியாற்றுவதற்கு அனைவரும் தயாராகுங்கள்.
ඒ නිසා තැන් තැන්වල අහුමුළු වල කුහක විවේචන කර කර ඉන්නේ නැතුව මං නැවතීමේ ලකුණ තබනවා කියන එක මේ අවස්ථාවේ.
அந்த முன்னுதாரணம் மேலிடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
ප්‍රකාශ කරමින්.
எங்களுடைய மறைந்த தலைவர் எம்.எச்.எம். அஷ்ரப் அவர்கள், இன்றைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசருடைய அன்புக்குரிய தந்தையார் ரணசிங்க பிரேமதாச உடைய தேர்தல் வந்தபோது இறுதி நேரத்தில் ஜே.ஆர். ஜெயவர்தன ஜனாதிபதி வடக்கிலே யுத்தம் தெற்கிலும் யுத்தம் என்றிருந்த ஒரு சூழலில் தோற்று போய் விடுவோம் என்ற ஒரு சூழலில் தான் ஒரு வழி இல்லாமல் ரணசிங்க பிரேமதாச இடம் அந்த அபேட்சகர் பதவியை கொடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இறுதி நேரத்தில் எங்களுடைய மறைந்த தலைவர் எடுத்த தீர்மானத்தின் மூலம் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அந்த தேர்தலிலே வெற்றி அடைந்தார் என்பதை இட்டு நாங்கள் பெருமை கொள்கிறோம் முஸ்லிம் காங்கிரஸ்காரர்கள் என்ற வகையில். அதே போல கடைசி தருணத்தில் அல்ல, எல்லோரும் யோசித்துக் கொண்டிருக்கின்ற போது முதலிலேயே போய் வெல்லுகின்ற அபேட்சகராக அவருடைய புத்திரர் சஜித் பிரேமதாசவை வெல்ல வைத்து விட்டு தான் திரும்பி பார்ப்பது என்ற முடிவோடு நாங்கள் புறப்பட்டு போய் இந்த வெற்றியை உறுதி செய்வோம்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல நாள். இன்று இலங்கையிலேயே மிகப்பெரிய மகா கூட்டணி இங்கே உருவாகிறது. கூட்டணிக்கு ரெண்டு அடையாளங்கள் இருக்கின்றன. ஒன்று ஒரு தேசிய கூட்டணி, இது இலங்கை அடையாளம் கொண்ட கூட்டணி. இது இங்கே சிங்கள சகோதரர்கள், தமிழ் சகோதரர்கள், தமிழர்கள் என்றால் வடகிழக்கில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள், மலைய தமிழர்கள், முஸ்லிம் சகோதரர்கள் மற்றும் பௌத்த, இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மத சகோதரர்கள், சிங்கள மொழியும் தமிழ் பேசும் மொழியும் ஆங்கில மொழி பேசும் சகோதரர்கள் எல்லோருமே இலங்கையர்களாக, ஸ்ரீலங்கர்ஸ்களாக ஒன்று கூடக்கூடிய மேடை தான் இது. மறந்துவிட வேண்டாம். அதனால்தான் தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற முறையில் நாங்கள் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
ஜனாதிபதி அவர்கள் மே தினத்திலே 1700 ரூபாய் சம்பளம் தருவதாக சொன்னார்கள். ஆனால் நேற்று ஒரு நிகழ்விலே சொல்றார், நான் அவர்களுக்கு சொல்லல, நான் 1700 ரூபாய் சம்பளம் தாரேன் நான் சொல்லல என்று சொல்லுகின்றார். இது எவ்வளவு தூரம் பொய்யான ஒரு விஷயம் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மலையக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நான் தெரிந்து கொள்கின்றேன், சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய ஜனாதிபதி அபேட்சகர் கடந்த முறையும் அவருக்கு நாங்கள் முழுமையான ஒற்றுமை கொடுத்தோம். இந்த முறையும் அவருக்கு முழுமையான ஒற்றுமையை நாங்கள் கொடுக்கின்றோம். இந்த நாட்டினுடைய எதிர்கால ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டிலே வர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே மலையக மக்கள் முன்னணி, அதோட தமிழ் பேசும் மக்களுடைய சார்பிலே, தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறுதோட்ட முகாமையாளர்களை முறைமையை கொண்டு வருவதற்கு அவர் பொருந்தி இருக்கின்றார். அதுபோல மலையகத்தில் இருக்கின்ற கல்வி வளர்ச்சி, பொருளாதாரம், சுகாதாரம் போன்ற வளர்ச்சிகளுக்கு அவர் உத்வேகம் கொடுப்பதாக எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன வனஜீவராசிகள் மற்றும் வனவளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி பவித்ரா வன்னியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்தவாறே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்சி உறுப்பினர்கள், புத்திஜீவிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் அரசியல் ரீதியாக தன்னுடன் இணைந்து செயற்படும் கட்சிகளுடனான நீண்ட அரசியல் கலந்துரையாடலின் பின்னரே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரை 121 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன.
இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இதுவரை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட 11 கட்சிகளும் 10 சுயாதீன வேட்பாளர்களும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர்.
அரசு சொத்துக்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமை தொடர்பில் 2 அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு எதிராக இறுதி அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அரசு சொத்துக்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமை தொடர்பிலான விடயங்களை ஆராய்வதற்காக குறித்த இருவரையும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைத்துள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவின் தவிசாளரால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கண்காணிப்பாளர்கள் முதன்முறையாக நேற்று தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்ட போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அத்துடன் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கான புதிய அளவுகோல் ஒன்றும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார்.
வெலிக்கடை சிறைச்சாலைக்குள் 8 கைதிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் சிறைச்சாலைகள் ஆணையாளர் எமில் ரஞ்சன் லமாஹேவாவை விடுவித்து விடுதலை செய்வதற்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு விசேட மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் 2022ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி வழங்கிய மரண தண்டனைக்கு எதிராக எமில் ரஞ்சன் லமாஹேமாவினால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுவை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் இன்று அவரை விடுவித்து விடுதலை செய்து உத்தரவிட்டது. விஜித் மலல்கொட, எஸ் துரைராஜா, ஷிரான் குணரத்ன, அச்சல வெங்கப்புலி, பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் மேன்முறையீட்டு மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 2012 நவம்பர் 9, 10 திகதிகளில் ஏற்பட்ட கலவரத்தின் போது 27 கைதிகள் உயிரிழந்த போதிலும் சட்டமா அதிபரால் வழக்கு தொடர்வதற்கு 8 பேர் கொலை செய்யப்பட்டமைக்கான சாட்சிகள் மாத்திரமே காணப்பட்டிருந்தன.
மேலைத்தேய வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்டு வந்த மேலதிக சேவை கொடுப்பனவு அரசு ஆயுர்வேத வைத்தியர்களுக்கும் வழங்கப்படும் என சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கோடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
இதுவரை மேலத்தைய வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்டு வந்த மேலதிக சேவை கொடுப்பனவை அரசு ஆயுர்வேத வைத்தியர்களுக்கும் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். 18 வருடங்களுக்கு மேலாக ஆயுர்வேத வைத்தியர்கள் பல சந்தர்ப்பங்களில் இந்த கோரிக்கையை முன்வைத்து வந்த நிலையில் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுமதி அளித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த கொடுப்பனவு நிதி அமைச்சுக்கு சுமையாக இருக்காமல் இருப்பதற்காக சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் வழங்கப்படும் எனவும் இது அரசாங்க ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு கிடைத்த வெற்றி எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் பாரம்பரிய வைத்தியர்களை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பிலான 712 விண்ணப்பங்கள் இதுவரை பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாரம்பரிய வைத்தியர்களின் பதிவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பல்வேறு வதந்திகள் பரவி வருவதாகவும் ஆனால் அடுத்த சில வாரங்களில் இவர்களுக்கான பரீட்சை நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சிறுபோக நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக நெற்சந்தைப்படுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கான தீர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விவசாய அமைச்சின் அதிகாரிகளுக்கிடையில் இன்று விசேட சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் புத்திக இதுமல்கொட தெரிவித்துள்ளார். நெல் அறுவடையின் போது விவசாயிகளுக்கு நாடு அரிசிக்கு அதிக விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் பெரும்பாலும் கீரி சம்பா சேவையினை முன்னெடுத்த விவசாயிகள் விற்பனையின் போது பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்வது சர்வதேச செய்திகள். குடிவரவாளர்களுக்கு எதிராக போராட்டங்களும் அமைதியின்மையும் ஏற்பட்டு ஒரு வாரங்களின் பின்னர் இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குடிவரவுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்பட்ட பகுதிகளில் இன பாகுபாட்டுக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடியிருந்தனர். அமைதி நிலவும் நகரங்களான வடக்கு லண்டன், பிரிஸ்டல், நியூ காசல் ஆகிய பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றன. அகதிகள் வரவேற்கப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷம் எழுப்பியுள்ளனர். மேலதிக வன்முறைகள் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டதோடு ஆயிரக்கணக்கான போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கடந்த மாதம் 29ஆம் தேதி சவுத் போர்ட்டில் 3 சிறுமிகள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியவர் புகலிட கோரிக்கையாளர்களின் ஒருவர் என தவறான தகவல் ஆன்லைனில் பரவியதை அடுத்து குடியேற்றத்துக்கு எதிரான பாரிய போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிநீர் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியாளர் செய்தியில். வணக்கம்.